தமிழக மக்கள் நல இயக்கம் சார்பாகவும் தமிழக மக்கள் கட்சி சார்பாகவும் அய்யனார்புரம் கிராமத்தில் தொடர்ச்சியாக 6வது ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தி வருகிறோம். இந்த நினைவஞ்சலி தினத்தில் இந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் இந்த ஆலையை நிரந்தரமாக அகற்றுவதற்காக 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற மிகப்பெரிய பேரணியில் நாம் தமிழகத்தைச் சார்ந்த 15 தியாகிகளை நாம் காவல்துறை துப்பாக்கி சூட்டின் மூலமாக பலி கொடுத்திருக்கிறோம். இது மிகவும் வேதனையான துன்பமான செய்தி. அவர்கள் இறந்த தியாகத்தின் சார்பாக இன்றைய தினம் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாக உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு மூலமாக அகற்றப்பட்டிருக்கிறது. இது இறந்த தியாகிகளுக்கு அவர்கள் இந்த மண்ணில் வாழும் இந்த மக்களை காப்பாற்றுவதற்காக அவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய தியாகத்திற்கு ஈடு இணையான உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்படி உயிர் தியாகம் செய்த இந்த மாவீரர்களுக்கு நாம் இன்று அய்யனார்புரம் கிராமத்தில் இருந்து பொதுமக்கள் மற்றும் அனைத்து நண்பர்கள் சார்பாகவும் இப்போது அஞ்சலி செலுத்துகிறோம். அவர்களுக்கு ஒரு நிமிடம் நாம் கையை நீட்டி நாம் கரகோஷம் எழுப்போம். வீர மரணம், வீர மரணம், வீர மரணம், வீர மரணம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. இறந்த தியாகிகளுக்கு தூத்துக்குடி நினைவஞ்சலி வை. இறந்த தியாகிகளுக்கு தூத்துக்குடியிலே நினைவஞ்சலி வை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. இறந்த தினத்தை ஒரு நாள் அரசு விடுமுறையாக அறிவித்து விடு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தி நிரந்தரமாக. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இறந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இறந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம்.